வாழைப்பூவை இவ்வளவு ஈஸியாக எடுத்து கட் பண்ணிடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போது வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வாழைப்பூவை வந்து வாங்கி இதை வந்து நம்ம இந்த பூ தனியாக இது தனியாக எடுத்துட்டு இதை கட் பண்ணுறது ரொம்ப பெரிய வேலைன்னு சொல்லிட்டு இதை நிறைய பேர் வந்து செய்ய மறந்துடுவோம். இப்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து வாழைப்பூ வாங்கி வச்சுருக்கேன். வாழைப்பூ வாங்கிட்டு இந்த மாதிரி மேல் தோலை வந்து எடுத்துட்டு ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது போல் நம்ம வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய டிப்ஸ் உங்களுக்கு இருக்குது. இப்போது வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி இப்படி பிரித்து எடுங்க, கவனமாக பிரித்து எடுங்க. எடுத்ததுக்கப்புறம் ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த பூவை வந்து இந்த மாதிரி நல்லா அடி கொடுத்து கட் பண்ணுங்க. இது போல் நல்லா ஷார்ப்பாக கத்தி நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா இப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பூ ஒன்று கூட உதிராமல் அழகாக எடுத்தாச்சு. இது போல் நம்ம வந்து எல்லாத்தையுமே இது போல் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து பொடியை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதில் உள்ள பூவில் உள்ள அந்த நரம்பு, அந்த டியூப் மாதிரி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் எடுக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போது நம்ம இது மாதிரி எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இதை வந்து நம்ம இவ்வளவுதான். இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த தோலை வந்து பிரிக்காமல் அப்படியே முழுசாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோங்க. இப்போது நம்ம வந்து இந்த பூவுடைய அந்த காம்பு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கை வச்சு இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அப்படியே மலர்ந்து இருக்கும். இப்போ இந்த நரம்பை எடுக்கிறது எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து மேல் பூவை வந்து இப்படி கையில் வச்சு நல்லா தேய்ச்சி விடாமல் எடுத்துட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா உள்ளே மூடி இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சிரமமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது போல் நம்ம வந்து கட் பண்ணி வச்ச பூ எல்லாத்தையுமே நம்ம வந்து இது போல் ஈஸியாக எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஈஸியான வேலைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பெரிய வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். இனிமே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய வேலை இருக்காது, ரொம்ப கஷ்டமான வேலை கூட இல்லைங்க. இவ்வளோ சுலபமாக வாழைப்பூ வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக சின்ன பூவில் வந்து நரம்பு எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பூவை வந்து தேய்ச்சிட்டு இழுத்தோம்னா வராதுங்க. இந்த மாதிரி நெகக்கண்ணை வச்சு லைட்டாக அப்படி இழுத்திங்கன்னா அந்த பூவெல்லாம் அப்படியே விழுகாமல் ஈஸியாக அந்த நரம்பை மட்டும் நம்ம வந்து எடுத்து இழுத்துடலாங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கடைசி பூக்களை வந்து நம்ம எடுக்க முடியும். இப்போது நம்ம வந்து ஒவ்வொரு பூக்களையும் நம்ம வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றா நம்ம வந்து பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்க நரம்பு அந்த டியூபெல்லாம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த மாதிரி வேலையை நம்ம வந்து இழுத்துக்கிறாம ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்ததாக இந்த வாழைப்பூவை எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது நம்ம வந்து வாழைப்பூவை வந்து கத்தியில் எடுத்து கட் பண்ணி நம்ம முழுசு முழுசாக ஒவ்வொரு பூக்களாக பிரிக்காமல் இது போல் கட் பண்ணதுனால எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஈஸியான வேலைன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூவை வாங்கி சுத்தம் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே அதை நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக இந்த முறையில் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக டக்குன்னு ஒரு முருங்கைக்காய் வெட்டுற நேரத்தில் நம்ம வந்து வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இந்த வாழைப்பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவங்க வாரத்துக்கு 2 முறை வாழைப்பூ எடுத்துக்கோங்க. அதில் இருக்க துவர்ப்பு தன்மை இருக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த வாழைப்பூவை வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் இந்த வாழைப்பூவை வந்து வாரத்துக்கு 2 முறை எடுத்துட்டிங்கன்னா உடம்புக்கு எந்த நோயுமே வந்து அண்டாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம கடைசி பூவை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து எடுக்காமல் இது போல் கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்க துவர்ப்பு தன்மை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த மேல் தோலை வந்து நம்ம எடுக்காமல் அப்படியே இந்த மாதிரி நல்லா முழுசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்பு போட்டு கூட்டு வச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. ரொம்ப ஈஸியாக இந்த வாழைப்பூவை வந்து நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து வாழைப்பூ வந்து கருத்து போயிடாமல் இருக்கிறதுக்கு கழனி தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி இதில் போட்டு வச்சிட்டோம்னா வாழைப்பூ வந்து கருக்காமல் நீண்ட நேரம் அப்படியே இருக்குங்க தும்பப்பூ ஆட்டம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.